ஹரி ஓம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்லேருந்து TNPSCயில் கேட்கக்கூடிய தமிழ் அறிஞர்கள் தொண்டுகள் பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல உ.வே. சாமிநாதர் அவரை பற்றி பார்க்கலாம். அவர் எல்லோரும் உ.வே.சா என்று அழைப்பார்கள். அவர் காலம் பார்த்திங்கன்னா 1855 முதல் 1942 வரை. அவர் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம். இயற்பெயர் வேங்கடரத்தினம். ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். ஆசிரியர் வைத்த பெயர் சாமிநாதன். பெயர் காரணம் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சுவாமிநாதன் என்பதன் சுருக்கம்தான் உ.வே.சா. இவர் தன் வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் என்ற பெயரில் ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதி நூலாக வெளியிட்டார். சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் டாக்டர் உ.வே.சா நூல் நிலையம் 1942இல் நிறுவப்பட்டது. உ.வே.சா அவர்களின் தமிழ் பணிகளை வெளிநாட்டு அறிஞர் வின்சோன் ஆகியோர் பெரிதும் பாராட்டியுள்ளனர். இவர் மகாமகோபாத்தியாய, தட்சிண கலாநிதி ஆகிய பட்டங்களை பெற்றுள்ளார். 1887இல் சீவக சிந்தாமணியை வெளியிட்டார். முதலில் பதிப்பித்த காப்பியமாகும். சென்னை பல்கலைக்கழகம் இவருக்கு முனைவர் பட்டம் கொடுத்தது. ஆங்கிலேயர் காலத்தில் அளிக்கப்பட்ட முதலும் கடைசியுமான டாக்டர் பட்டம் இவருக்கானது. 90க்கும் மேற்பட்ட புத்தகங்களை அச்சு பதித்தார். 3000க்கும் அதிகமான ஏட்டுச்சுவடிகளையும் கையெழுத்து ஏடுகளையும் சேகரித்திருந்தார். பொதியமலை பிறந்த மொழி வாழ்வுறும் காலமெல்லாம் புலவர் என்று பாரதியார் இவரை பாராட்டுகிறார். உ.வே.சா பதிப்பித்த நூல்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கைஸ். 8 தொகையில் 8, 10 பாட்டில் 10, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை எல்லாம் 1, புராணங்கள் 12, உலா 9, கோவை 6, தூது 6, வெண்பா நூல்கள் 13, அந்தாதியில் 3, பரணியில் 2, மும்மணி கோவையில் 2, இரட்டை மணி மாலை 2, பிற பிரபந்தங்கள் 4, மொத்தம் 30 நூல்கள் பதிப்பித்தார். நிகழ்வு 1. ஒரு முறை உ.வே.சா ஒரு பெரியவரிடம் அவர் வீட்டில் உள்ள ஓலைச்சுவடிகளை கொடுத்தால் அதை எழுதிவிட்டு திருப்பி தருகிறேன் என்று கூறினார். அதற்கு அந்த பெரியவர் ஆடிப்பெருக்கு நாளில் ஓலைச்சுவடிகளை ஆற்றில் விட்டால் புண்ணியம் என்று கூறி தர மறுத்துவிட்டார். உ.வே.சா பொறுமையாக இருந்து ஆற்றில் விட்ட ஓலைச்சுவடிகளை எடுத்து பதிப்பித்தார். இந்த சம்பவம் ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி என்னும் ஊரில் நடந்தது. நிகழ்வு 2. குறிஞ்சிப்பாட்டும் என்னும் சுவடியை அச்சில் பதிவிடும்போது அதில் 99 வகையான பூக்கள் மட்டும் பெயர் இருந்தது. 99 வகையான பூக்களின் பெயர் இருந்தது. 3 பூக்களின் பெயர் தெளிவாக இல்லை. 96 பூக்களின் பெயர் மட்டுமே தெளிவாக இருந்தது. அவர் அந்த 3 பூக்களின் பெயரை கண்டுபிடித்த பின்னரே அச்சுக்கு பதிப்பித்தார். குறிஞ்சிப்பாட்டு 10 பாட்டு நூல்களில் ஒன்று.